வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு தனிப்பட்ட அனுபவத்தை வச்சு வாழ்க்கையோட கஷ்டமான கட்டங்களை தாண்டி வர்றது எப்படின்னு கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
ஆமா.
முக்கியமா வந்து சுயமரியாதை, மன்னிப்போட சிக்கலான தன்மை, அப்புறம் நம்ம உள் மனசு சொல்றத கேட்கறது, இதெல்லாம் பத்தி தான்.
கண்டிப்பா.
இது வந்து ரொம்ப பெரிய இழப்புகள், சிக்கலான உறவுகள்னு நிறைய பார்த்த ஒருத்தரோட அனுபவத்திலிருந்து எடுத்தது. இதுல இருந்து நமக்கு என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம். சரிதானே?
நிச்சயமா இது ரொம்ப முக்கியமான உரையாடல். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ம், நமக்கான சுயமரியாதைய காப்பாத்திக்க எல்லைகள் போடுறது, அப்புறம் நம்மள காயப்படுத்தினவங்கள மன்னிக்கிறது, அது நமக்காகவே இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து நம்ம உள்ளுணர்வை நம்புறது, இதெல்லாம் மனநலத்துக்கு ரொம்ப அடிப்படை.
ஆமா. ஆமா. ஆமா, எல்லாருக்கும் அது ஏதோ ஒரு விதத்துல பொருந்தும்.
கண்டிப்பா.
இந்த அனுபவத்துல எனக்கு ஒன்னு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது மத்தவங்கள சந்தோஷப்படுத்துற அந்த People Pleasing பழக்கத்தை எப்போ விட்டாங்கங்கிறது.
ஓ ஆமா,
மத்தவங்க நமக்காக அதே மாதிரி மெனக்கெடுறதில்ல, நமக்கும் எல்லைகள் வேணும்னு புரிஞ்சக்கும் நிறுத்திட்டாதான் சொல்றாங்க.
அது ஒரு முக்கியமான திருப்புமுனை.
ஆமா, அவங்க தாத்தாளுக்கு கோவமா ஒரு கின்னஸ் பாட்டில் கொடுத்தப்போ அவர் அதை மரியாதை இல்லாம தூக்கி எறிஞ்சிட்டாருன்னு சொல்றாங்க.
ம்.
உடனே இவங்க நீங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நான் இங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இது வந்து எல்லை வகுக்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இல்லையா?
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணம். இதுல சுய மரியாதைக்கும் எல்லைகளுக்கும் உள்ள தொடர்பு நல்லா தெரியுது பாருங்க.
சரிதான்.
நம்ம எல்லைகளை சரியா போடலன்னா நாமளே அறியாம மத்தவங்க தப்பா நடந்துக்கிறத ஏத்துக்கிற மாதிரி ஆயிடும்.
ஆமா, ஊக்குவிக்கிற மாதிரி கூட இருக்கலாம்.
கரெக்ட். ஆனா தன்னோட தேவைகளை சொல்லி மரியாதையா ஆனா உறுதியா எல்லைய வகுக்கும்போது அது உறவ பலவீனப்படுத்தாது. சொல்லப்போனா நீண்ட கால நோக்குல அது மரியாதையை தான் வளர்க்கும்.
சொல்லுங்க.
இங்க கூட பாருங்க, இவங்க உறுதியா நின்னதுக்கு அப்புறம் அந்த தாத்தா கிட்ட கூட மாற்றம் வந்திருக்கு.
ஆமா, அடுத்து மன்னிப்பு. இது கொஞ்சம் இன்னும் ஆழமான விஷயமா இருந்துக்கிறது.
ரொம்பவே. ஏன்னா சின்ன வயசுல உன்னை எனக்கு பிடிக்காதுன்னு சொன்ன அதே தாத்தாவ அவங்க அம்மாவோட கடைசி ஆசைக்காக பாத்துக்க வேண்டிய நிலைமை வருது.
ஆமா, அது அவங்க அம்மா கத்து கொடுத்த கடைசி பாடம்னு சொல்றாங்க, மன்னிப்போட உண்மையான அர்த்தம் பத்தி.
ஆமா, அந்த நேரத்துல அந்த தாத்தா அவரோட பழைய செய்கைகளுக்கான காரணங்களை சொல்லியிருக்கார். அது நியாயமா இல்லனாலும் பரவாயில்ல.
ம்.
கடைசியில அவரோட தொண்ணூறாவது வயசுல தான் தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டிருக்கார்.
ஆமா, அது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒண்ணு.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, மன்னிப்புங்கிறது நடந்த தப்ப சரின்னு ஏத்துக்கிறதோ இல்ல நம்ம எல்லைய விட்டு கொடுக்கறதோ கிடையாது.
அது என்ன அப்போ?
அது வந்து நமக்குள்ள இருக்கிற அந்த கோவம், அந்த வலி, அந்த பாரத்தை இறக்கி வைக்கிற மாதிரி மன அமைதிக்காக.
சரி.
குறிப்பா தலைமுறை தலைமுறையா வர்ற அந்த வலிய நிறுத்துறதுக்கு. இவர் தாத்தாவை மன்னிச்சதால அந்த வலிச்சங்கிலி தன் குழந்தைங்ககிட்ட போகாதுன்னு நம்புறார்.
ஓ, அப்போ மன்னிப்புங்கிறது நமக்காகவும் நம்ம அடுத்த தலைமுறைக்காகவும் கூட.
ஆமா, ஒரு விடுதலை மாதிரி, நமக்கான விடுதலை.
மூணாவது விஷயம் உள்ளுணர்வு, நம்ம இன்ட்யூஷன். சின்ன வயசுலேருந்தே அந்த உள்மனசோட குரல் கேட்டுட்டே இருந்ததாகவும் ஒரு பெரியவர் தான் அதை மதிக்க கத்து கொடுத்ததாகவும் சொல்றாங்க.
உம்
சில சமயம் அந்த உள்ளுணர்வு தப்பா வழிகாட்டுற மாதிரி தோணினாலும் அதோட ஒரு உறவை வளர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
ஆமா, அது ரொம்ப சரி. அந்த உறவை வளர்க்க சில வழிகளையும் சொல்றாங்க பாருங்க. தனியா நடக்கிறது, கவனச்சிதறல் இல்லாம.
ஆமா, யோசனைகளை எழுதுறது.
விரதம் இருக்கிறது கூட சொல்றாங்க. ஒரு பெரியவர் சொன்னதா சொல்றாங்க, உள்ளுணர்வு சொல்றத எழுதி நன்றி சொல்லணும், இல்லனா அது நம்ம கிட்ட பேசுறத நிறுத்திடும்னு.
ஓ, அப்படியா? அது ஒரு கவனமா பாத்துக்க வேண்டிய ஒரு உறவு மாதிரி.
ஆமா, நீங்க உங்க உள்ளுணர்வோட எப்படி இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
கடைசியா ரொம்ப குறுகிய காலத்துல அவங்க அம்மா, மத்த உறவினர்கள்னு நிறைய பேரை இழந்ததை பத்தி சொல்றாங்க.
ம், அது ரொம்ப கஷ்டமான காலம்.
அந்த இழப்பு அவங்கள முழுசா மாத்திடுச்சுன்னும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தான் அவங்கள அவங்களே திரும்ப கட்டமைச்சுக்க வேண்டியிருந்ததுன்னு சொல்றாங்க.
நிச்சயமா.
அவங்க அம்மா குரலை பதிவு செஞ்சு வச்சிருக்கிறது சில கஷ்டமான நேரத்துல ஆறுதலா இருக்குன்னு கூட சொல்றாங்க.
இது மாதிரி இழப்புகள் ரொம்ப வேதனை தான். ஆனா அது ம் ஒரு ஆழமான மாற்றத்தை கொண்டு வரும்.
ஆமா.
நம்மள நாமளே திரும்ப கண்டுபிடிக்கிறதுக்கு, ஒரு புது பலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அது ஒரு வழியா அமையலாம். இந்த மாதிரி நினைவுகளை, குறிப்பா குரல் பதிவுகளை பாதுகாக்கிறது அந்த துக்கத்திலிருந்து மீண்டு வர ஒரு கருவியா இருக்கு.
சரி, அப்போ இந்த விரிவான அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னா, நம்ம சுயமரியாதைக்கு எல்லைகள் முக்கியம்.
ஆமா.
மன்னிப்பு கஷ்டம்தான், ஆனா அது நம்ம மன அமைதிக்கும் அடுத்த தலைமுறைக்கும் முக்கியம்.
கண்டிப்பா.
அப்புறம் நம்ம உள்மனசோட குரலை நம்பி அதோட ஒரு நல்ல உறவை வளர்த்துக்கிறது நம்ம பயணத்துக்கு உதவும்.
சரியா சொன்னீங்க. நிறைவா உங்களுக்கான ஒரு சிந்தனை. நாம இங்க பேசின எல்லைகள், மன்னிப்பு, உள்ளுணர்வு, இது மூணுமே ஒன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்டது இல்லையா?
ஆமா, பிணைஞ்சிருக்கு.
இந்த மூணு விஷயத்தோட முக்கியத்துவத்தையும் அதுக்குள்ள இருக்கிற தொடர்பையும் நீங்க ஆழமா புரிஞ்சுக்கிறது உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற கஷ்டமான உறவுகளையும் பழைய காயங்களையும் ஒரு புது பார்வையில பார்க்கவும் கையாளவும் எப்படி உதவலாம். இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.